மொழி கடந்து இந்த நாட்டின் மூளை முடுக்கெங்கும் ரசிகர்களாக இருந்து தோழர்களாக நம்மோடு பயணிக்க துவங்கியுள்ள உரிமைக்காக பெண் உரிமைக்காக சம சமூக நீதிக்காக சம நீதிக்காக மதச்சார்பின்மைக்காக உண்மையா ஒழிக்கிற குரல் அதனால் இந்த குரலுக்கு எதிராக இன்னும் இன்னும் கூக்குரல்கள் வந்தாலும் ஓங்கி ஒலிக்குமே தவிர ஒரு நாலு மோயவே ஓயாது எஸ் இட் இஸ் அன் அன்ஸ்டாபபிள் வாய்ஸ் அண்ட் அன்ஸ்டாபபிள் ஃபோர்ஸ் நம்ம அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அட இவரெல்லாம் வர மாட்டாரியா அவரே வரல இவரே வரல இவர் எங்க போறாரு அப்படின்ட்டு நிறைய பேர் ஜோஷியம் சொன்னாங்க அப்புறம் நம்ம கட்சியினுடைய பேர் அறிவிச்சதுக்கு அப்புறம் பேரு தானே அறிவிச்சிருக்கிறாரு மக்கள்கிட்ட கிட்ட வாங்கணும்ல அதெல்லாம் முடியாது நாங்க அப்புறம் ரொம்ப முக்கியமா மாநாடு மாநாடு எல்லாம் பெரிய விஷயம் அதெல்லாம் இவர் ஒத்தால எப்படி பண்ண முடியும் சும்மா பக்கத்துல புசியானந்த வச்சுக்கிட்டு மாநாடுல எப்படி நடத்தி காட்ட முடியும் அதெல்லாம் அவங்களால முடியாது அப்புறம் மழை பெஞ்சிரும் மழை பெஞ்சு எல்லாத்தையும் எடுத்துரும் ஏன் என் கூட இருக்கிறவங்களே கூட தான் சொன்னாங்க அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும் இப்ப புதுசா ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க அது என்னடானா ஆட்சிய பிடிக்கிறதெல்லாம் அவ்வளவு ஈஸி இல்ல இல்லையா இப்போ அதெல்லாம் விட்டாங்க இப்போ இங்க வந்துட்டாங்க இவர் நேரம் ஷூட்டிங்ல இருந்து வருவாரா வந்து ஆட்சியை பிடிப்பாராம் அது எப்படி இவராலே முடியும் அவராலே முடியல இவராலே முடியல அவருக்கு அத்தனை வருஷம் ஆச்சு இவரால எப்படி முடியும் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் கூட்டம் தான் அது எப்படி ஓட்டாமறும் அப்படின்றது இன்னொரு பக்கம் இப்படி கதை திரைக்கதை வசனம் இயக்கம் பாடல்கள் அதனால இந்த அரசியல் ஆய்வாளர்களுக்கு நான் சொல்றதெல்லாம் உன்னே ஒன்னே நல்லா கேட்டுக்கங்க இந்த விஜய் ஏதோ இந்த பல லட்சம் பேர் கூட்டுற கூட்டத்தில் மட்டுமே இருக்கிறாரு அப்படின்னு மட்டும் தப்பு கணக்கு போட்டுறாதீங்க ஏன்னா நம்மளுடைய இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா நம்மளை கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா இருக்கபோதில் சீக்கிரமாவே தெரிஞ்சுப்பீங்க ஏன்னா கோடிக்கணக்கானவங்களோட ஹார்ட்லயும் வீட்லயும் ஏற்கனவே ஆல்ரெடி உயிரா உணர்வா உறவா இருக்கிறோம் நம்மளுடைய கனெக்ட் எல்லாம் வெறும் மக்களோட மட்டும்தான் நாம யாரு நம்மளுக்கு தெரியும் அவங்க யாரு நமக்கு தெரியும் நாமளும் நம்ம மக்களும் எப்படி இருக்கிறோம்னு எதிரிகளுக்கு நல்லாவே தெரியும் இருந்தாலும் இந்த விஜய் எதுக்குப்பா வந்திருக்கிறாரு இவர் என்ன புதுசா என்ன திட்டம் சொல்லிட்டாரு அப்படின்னு வேற நிறைய கேள்விகள் இந்த சொல்றேன் தெரிஞ்சுக்காங்க பெண் குழந்தைகள் பெண்கள் மற்றும் வயசானவங்களோட பாதுகாப்புல தான் நம்ம பிரையாரிட்டியே அடுத்து இளைஞர்கள் உழவர்கள் உழைப்பாளர்கள் நெசவாளர்கள் மீனவர்கள் ஆதரவற்ற முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மூன்றாம் பால் எடுத்தவர்கள் இன்னும் யாருக்கெல்லாம் கவர்மெண்டோட ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் அட்டென்ஷன் தேவையோ அவங்க எல்லாருக்குமான ஒரு கவர்மெண்ட் அமைக்கிறது தான் நம்ம இலக்கே நான் ஏற்கனவே சொன்னதை தான் திரும்பவும் சொல்றேன் நம்மளுடைய இந்த தமிழக வெற்றி கழகம் ஏதோ அரசியல் ஆதாயத்துக்காக தொடங்கப்பட்ட கட்சி எல்லாம் கிடையாதுங்க கொள்கை கோட்பாடுகளோடு தந்தை பெரியார் பெருந்தலைவர் காமராஜர் அண்ணல் அம்பேத்கர் வீரமங்க வேலு மக்கள் சேவகர் அஞ்சலையம்மா நம்மளுடைய ஐந்து கொள்கை தலைவர்களோட வழிகாட்டுதல்களோடு தொடங்கப்பட்ட கட்சி நம்ம ஸ்டாண்ட்ல நாம ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறோம் கொள்கை எதிரி பாஜக தான் நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி திமுக தான் எப்படி நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி

இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்லயும் வாழ்ற நம்ம தமிழ் நெஞ்சிகள் மட்டும் இல்ல உலகம் பூரா நூற்றுக்கு மேலான வாழ்ற நம்ம தாய் தமிழ் உறவுகள் எல்லாருமே என்ன விஜய் விஜய் தளபதி விஜய் இல்லனா விஜய் தளபதி இப்படி சொந்தம் கொண்டாடுற கோடிக்கணக்கானவங்களோட அன்பும் ஆசியும் நம்மளோட இருக்கும் போது இவங்க எல்லாருமே நம்மளோட நிற்கும் போது எதுக்குங்க இந்த பாசிச பாஜாக்காவோட நேரடி கூட்டணியோ இல்ல மறைமுக கூட்டணியோன்னு உறவு வச்சுக்க நாம என்ன உலகமாக ஊழல் கட்சி என்ன நம்மளை பத்தி சின்னதா ஒரு உண்மை ஒண்ணு சொல்லலாமா என்னடா இவரே இவர் வாயால் இப்படி சொல்றாருன்னு யாரும் தவறா நினைச்சுக்க வேணா ஏன்னா இது ஒரு விதத்துல ஒரு ஃபேக்ட்டும் கூட தான் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் நம்ம யார் தெரியும்ல நாமனா நாம எல்லாருமே சொல்றேன் நாம எல்லாருமே நாம யார் தெரியும்ல இந்தியாவின் மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட ஒரு மகத்தான வெகு ஜன மக்கள் படை அதனால நம்ம தலைமையில நாம் அமைக்க போற இந்த உண்மையான மக்களாட்சிக்கான அச்சாரமாக மாபெரும் மக்கள் சக்தியை அணியணியாக நம்மளுடைய இந்த கூட்டணி சுயமிழந்த கூட்டணியால இருக்காது தான் இருக்கும் இந்த ஒரு பக்கம் அடிபணிச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் மதச்சார்பற்ற கூட்டணின்னு இந்த மக்களை ஏமாத்துற கூட்டணியாலும் நம்ம கூட்டணி இருக்காது

இந்த போட்டி எப்படி இருக்க போதுனா இந்த அலையின்ஸ் வச்சு எப்படியாவது நம்ம தப்பிச்சிடலாம் என்ன இந்த அரத பழைய இந்த மேத்தமேட்டிக்ஸ் அரித்மேட்டிக்ஸ் இதெல்லாம் வச்சு எப்படியாவது நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களோட அந்த கனவு ஒரு நாளும் பயப்படாது சரி இப்ப நம்ம வேற ஒரு ஏரியாவுக்கு ஒண்ணு வருவோம் எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஓடிப்பேன் மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா யாருக்கு எதிரானதான் கேக்குறீங்க வேற யாரு மறைமுக உறவுக்காரர்களான பாஜகவும் பாய்சன் திமுகவும் தான் நரேந்திர அவர்களே மூணாவது முறையா ஒன்றியத்தோட ஆட்சி அதிகாரத்தை கேள்வி வச்சிருக்கீங்க இல்ல நாங்க தெரியாம தான் கேக்குறோம் நீங்க ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யவா இல்ல நம்மளுடைய இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இஸ்லாமிய தோழர்களுக்கும் எதிராக சதி செய்யவா மக்களுக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்குன்னு ஏராளமான கேள்விகள் இருக்குது அதனால அவங்க ஒருத்தனா அவங்களோட ஒரு உண்மையான ஒரு பிரதிநிதியா அவர்களே நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேல இலங்கை கடற்படையால தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசா எதுவும் சரி சொல்லல மட்டும் செஞ்சு கொடுங்க இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்ச தீவை இலங்கை இருந்து மீட்டு கொடுத்துருங்க அது போதும் உங்களுடைய அடுத்து உங்களுடைய இந்த முரட்டு பிடிவாதத்தால நீங்க நடத்துற இந்த நீட்டு தேர்வு அதனால இங்க என்னென்ன நடக்குதுன்னு சொல்றதுக்கு மனசு வலிக்குது அதனால அந்த நீட்டு தேர்வு தேவையில்லைன்னு அறிவிச்சிருங்க அது போதும் செய்வீர்களா திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே எங்களுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன நல்லதோ அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க ஆனா ஆட்சி அதிகாரத்தை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு மக்களை ஏமாத்த நேரடியாக ஒரு பாசிச பாஜக அடிமை கூட்டணி ஒண்ணு அடுத்து உங்களோட இந்த மைனாரிட்டி ஆட்சியை ஓட்டுறதுக்காக மறைமுகமாக ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் அடிமை குடும்பம்னு இன்னொரு கூட்டணி இப்படி மக்கள் சக்தியே இல்லாத இந்த ஊழல் கட்சிகளை மிரட்டி அடிப்பணிய வச்சு இருபத்தி ஒன்பது வரைக்கும் சொகுசு பயணம் போயிடலாம் திட்டம் தீட்டி வச்சிருக்கீங்க ஒண்ணு மட்டும் சொல்ற தெரிஞ்சுக்க என்னதான் இந்த நேரடி மறைமுக கூட்டணி குட்டிகரணம் போட்டாலும் தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க இங்க ஒரு எம்பி சீட்டு கூட தரல என்றதுக்காக தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதுவுமே செய்யுது ஒன்றிய பாஜக அரசு சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த மண் இந்த மதுரை மண் கீழடியில கிடைச்ச ஆதாரங்களை எல்லாம் மறைச்சிட்டு எங்க எங்க வரலாறையும் அழிக்கிறதுக்காக உள்ளடி வேலை செய்யலாம்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டை தொட்ட என்ன நடக்கும் பல உதாரணங்கள் இருக்குது அதனால இதையெல்லாம் மறைச்சிட்டு எங்க மக்களை ஏமாத்திட்டே மட்டும் நினைக்காதீங்க மத நல்லிணக்கத்திற்கு பெயர் பெற்ற இந்த மதுரை மண்ணில் இருந்து சொல்றேன் உங்க எண்ணமெல்லாம் ஒரு நாளும் ஈடேறாது எம்ஜிஆர்னா யார் தெரியும்ல அவரு மாசுனா என்னன்னு தெரியும்ல அவரு உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சிஎம் சீட்டை பத்தி ஒருத்தராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியல கனவு கூட காண முடியல எப்படியாவது அந்த சிஎம் கிட்ட என்கிட்ட கொடுத்திருக்கேன் என் நண்பர் எம் ஜி ஆர் திரும்ப வந்ததுக்கு அப்புறம் நான் திருப்பி தன்னோட எதிரியை கூட மக்கள் கிட்ட எம் ஜி ஆர் எப்படி வச்சு அதனால ஆனா இப்போ அவர் ஆரம்பிச்ச அந்த கட்சிய எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சிய கட்டி காக்கிறது யாரு இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது அத நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா அப்பாவி தொண்டர்கள் அதை வெளியில சொல்ல முடியாம வேதனையில தவிக்கிறாங்க

வெளியில் எதிர்க்கிற மாதிரி அப்படியே எதிர்க்கிற மாதிரி ஒரு ட்ராமா ஒன்று பண்ணிக்கிட்டு எதிர்க்கட்சியாக இருந்தால் போங்க மோடின்னு பலூன் ஊடுறது ஆளுங்கட்சியாக இருந்தால் வாங்க மோடினு கொடை பிடிச்சிக்கிட்டு கு கொடை பிடிச்சிக்கிட்டு கும்புடு போடுறது இது மட்டுமா ஒரு ரைடுன்னு ஒன்று வந்துவிட்டால் போதும் இது வரைக்கும் போகவே போகாத ஒரு மீட்டிங் அதை காட்டி டெல்லிக்கு போகிறது அங்கே ஒரு சீக்கிரம் மீட்டிங் நடத்துறது நல்லா நோட் பண்ணணும் மக்களே அந்த மீட்டிங் அப்புறம் இந்த இஷ்யூ அப்படியே காணாம போயிருக்குமே அதே தான் அதே தான் ஸ்டாலின் அங்கில் வாட் அங்கிள் இஸ் வெரி ராங் அங்கிள் இப்படி தமிழ்நாட்டில் இப்ப நடக்கிற இந்த ஆட்சியினுடைய லட்சணத்தை பார்த்துக்கிட்டு நாம் எப்படி இருக்க முடியும் ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர் கபட நாடக முக ஸ்டாலின் அங்கிள் ஆகவே இருந்தாலும் அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சி ஒண்ணு இருந்துச்சுனா நாங்கள் கேட்குற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள் நீங்கள் நடத்துகிற இந்த ஆட்சியில் நேர்மை இருக்கா நியாயம் இருக்கா ஊழல் இல்லாமல் இருக்கா சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இயற்கை வனங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா சொல்லுங்க மைடியர் அங்கிள் சொல்லுங்க டாஸ்மாக்ல மட்டுமே இது வரைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் சொல்றாங்க அதுல மட்டுமா தப்பு நடக்குது வேற எதுல தான் நடக்கல உலகத்திலே மிஸ்டர் க்ளீன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் மட்டும்தான் அங்கே கொடுக்கணும் இதை பார்த்து வாயே இல்லாத ஊரு கூட வயிறு வலிக்கு சிரிக்குது பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அங்கிள் அப்படியே அது மூடி மூடி மறைச்சிடலான்னு பாக்குறீங்களா படிக்கிற இடத்துல வேலைக்கு போற இடத்துல வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதர்றாங்க அந்த கதரல் சத்தம் ஏதாவது உங்க காதல கேக்குதா அங்கிள் இதுல வேற உங்க அப்பானு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க வாட் இஸ் திஸ் அங்கிள் இஸ் வெரி வெரி ராங் அங்கிள் இஸ் வெரி வெரி ராங் பெண்களுக்கு மட்டுமா பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறீங்க அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை ஏமாத்துறீங்க விவசாயிகளை ஏமாத்துறீங்க பரந்தூர்ல பாதிப்பே வராதுன்னு சொல்லி ஏமாத்துறீங்க மீனவர்களை ஏமாத்துறீங்க போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்காம ஏமாத்துறீங்க ஐயோ வெரி வெரி ஃபர்ஸ்ட் அங்கிள் வெரி வெரி ஃபர்ஸ்ட் எப்படி கேட்டாலும் இவங்க கிட்ட இருந்து என்ன பதிலு வர போறதெல்லாம் ஏனா இருந்த தானே இப்போ ஆட்சியில இருக்கிற நம்மளுடைய அங்கிள் பதில் சொல்றது இருக்கட்டும் மக்களை நீங்க சொல்லுங்க நீங்க உண்மையை சொல்லுங்க செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா உங்களை தான் கேக்குறேன் சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா சத்தமா சத்தமா மை அங்கிள் மக்களோட சத்தம் அங்கல் இது வெறும் சாதாரணமான முழக்கம் தான் கூடிய சீக்கிரம் மக்களை போய் சந்திக்க போறேன் அவங்களோட மனசு விட்டு பேச போறேன் அதுக்கப்புறமே இந்த சாதாரணமான முழக்கம் இடி முழக்கமா மாறும் அத்தோட நிக்காது அந்த இடி முழக்கம் தமிழ்நாட்டோட போர் முழக்கமா மாறும் அந்த போர் முழக்கம் உங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது நடக்குதா இல்லையான்னு பாருங்க என்னடா இவன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றானே பாக்குறீங்களா எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளயும் போறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க ஆனா நாங்க அப்படி இல்லை ஒவ்வொரு வீட்டுக்குள்ளயும் போனதுக்கு அப்புறம் தான் கட்சியாவே ஆரம்பிச்சு அதனால ஒட்டுமொத்தமா எல்லாருமா சேர்ந்து இந்த திமுக ஆட்சிய கபட நாடக திமுக ஆட்சிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வீட்டுக்கு அனுப்புறோம் வீட்டுக்கு அனுப்புறோம் என்ன நண்பா சரிதானே என்ன நண்பி சேவீர்கள் தானே இப்போ உங்களுக்கு சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் நம்ம கட்சியினுடைய வேட்பாளர் பட்டியலை நான் அறிவிக்க போறேன் மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய் இன்னும் முடிக்கல இன்னும் முடிக்கல ஒரு நிமிஷம் இன்னும் முடிக்கல மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய் மதுரை மத்தி வேட்பாளர் விஜய் மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய் மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய் மேலூர் விஜய் சோழவந்தான் விஜய் திருப்பருங்குன்றம் விஜய் திருமங்கலம் விஜய் உசலப்பட்டி விஜய் என்னடா எல்லா தொகுதியிலும் ஒரே வேட்பாளர் பாக்குறீங்களா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இந்த விஜய் தான் அதாவது உங்க விஜய் தான் உங்க சின்னம் இன்னும் சிம்பிளா சொல்லுனா உங்க வீட்டில் இருக்கிற ஒருத்தர் தான் வேட்பாளராக நிற்க போறாங்க அந்த வேட்பாளரும் நானும் வேறு வேறு இல்லை நீங்க அவருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா எனக்கு ஓட்டு போட்ட மாதிரி இந்த முகத்துக்காக நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கிற உங்களுடைய வேட்பாளர் ஜெயிச்ச மாதிரி என்னடா இவர் ஏதோ ஓவரா சொல்றாரு நினைக்க வேணாம் பிராக்டிக்கலா அப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கணும் நீங்களும் அப்படிதான் நினைப்பீங்கன்னு நான் நம்புறேன் ஏன்னா இது நம்மள விட நம்ம எதிரிகளுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அதனால எல்லா இந்த அதிகார பலம் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருவாங்க வரட்டும் பாத்துக்கலாம் டிவி கேபிள் டேக் இட் டிவி கேபிள் மீட் இட் டிவி கேபிள் கம்ப்ளீட் வித் இட் அண்ட் டிவி கேபிள் கான்கிரிட் டிவி கேபிள் கான்கிரிட் இந்த நேரத்தில் நம்ம மனசுல இருக்கிறத மக்கள் கிட்ட சொல்லி ஆகணும் தூத்துக்குடி ஸ்னோலினோட அம்மா என்ன அவங்களோட தம்பின்னு அவங்க பொண்ணுக்கு தான் தாய் மாமன் சொன்னாங்க அந்த அக்காவோட குழந்தைங்க மட்டும் இல்லைங்க என்ன அண்ணனா தம்பியா நினைக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற என்ன என்னோட எல்லா சகோதரிகளின் குழந்தைகளுக்கும் நான் இன்னைக்கு மட்டும் இல்லை என்னைக்குமே ஒரு தாய் மாமனா தான் இருப்பேன் நீங்க எல்லாரும் என்னுடைய ரத்த உறவு கூட பிறந்த பொறுப்பு என் வீட்டு ரேஷன் கார்டில் வேணா உங்க பேர் இல்லாமல் இருக்கலாம் உங்க வீட்டு ரேஷன் கார்டில் வேணா பேர் இல்லாமல் ஆனா நாம் எல்லாரும் ஒண்ணுதான் உறவுதான் நமக்கு இடையே எந்த அரசியலும் உள்ள நுழையவே முடியாது என் கிட்ட இருந்து உங்களையும் உங்ககிட்ட இருந்து என்னையும் எந்த சக்தியாலும் பிரிக்கவே முடியாது அப்புறம் நான் ஒன்றும் இந்த மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் அப்புறம் தேடி அரசியலுக்கு வரல படைக்கலனோட மாபெரும் படை வரிசையோட எல்லாத்துக்கும் தான் வந்திருக்கிறோம் இவ்வளவு தயாராக அரசியலுக்கு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம் ஒண்ணு என்ன தெரியுமா நன்றி கடன் நன்றி கடன் நன்றி கடன் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா முப்பது வருஷத்துக்கு மேல நீங்க தான் நம்ம மக்கள் தான் கூட நிக்கிறீங்க எனக்காக நிக்கிறீங்க என்ன தாங்கி பிடிக்கிறீங்க மனசுல ஏந்தி பிடிக்கிறீங்க தாய் அன்போட மடியில ஏந்திக்கிறீங்க உண்மையை சொல்லணும்னா வேற யாரை விடவும் வேற யாரை விடவும் எனக்கு இந்த அன்பையும் ஆதரவையும் உயிரையே ஏ மேல உங்க வச்சிருக்கீங்க ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்க நீங்க எனக்கு கடவுள் கொடுத்தா வர உலகம் பூரா நமக்காக நம்ம கூட நிக்கிற நம்ம மக்களை நான் எப்படி மறப்பேன் நான் என் லைஃப்ல ரொம்ப உயிரா நினைக்கிறது பெண்களை குழந்தைங்களை இளைஞர்களை உழைக்கிற மக்களை தான் இவங்கள தான் நம்ம இவங்க தான் நம்மளோட வகைரா இதை பார்த்து தான் நம்மளோட எதிரிகளுக்கு பத்தி எரியுது அதுக்காக நாம் என்ன செய்ய முடியும் அதனால நம்ம உறவுகளை சொந்தத்தை வகைராவை யாருக்காகum எதற்காகum விட்டு கொடுக்க முடியலையா இயர் at this moment among this august gathering i want to open my heart and say i enjoy people i respect people i worship people சரிபா இவ்வளவு செஞ்ச நாம மக்களுக்கு நன்றிக்கணமா உடனால முழுமையா செலுத்த முடியுமான்னேட்ட சத்தியமா சொல்றேன் என்னால முடியாது இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அந்த நன்றி என்னால் தீர்க்கவே முடியாது அப்புறம் என்ன மாணாவ கடா நீ வந்திருக்க அதே கேக்குறீங்க வாழ்நாள் முழுக்க நம்ம மக்களுக்காக ஆதரவா துணையா நிக்கிறத தவிர அவங்களுக்காக உழைக்கிறத தவிர எனக்கு வேற எந்த எண்ணமும் இல்ல எனக்கு இப்ப வேற வேலையும் இல்லை இனிமே எனக்கு இதான் என் வேலையே என் கடன் இனி என் மக்களுக்கு பணி செய்து கிடப்பதே இப்படியா ஹார்ட் டு ஹார்ட் எதார்த்தமாக பேசிய பழகிட்டோம் இதுக்கு மேலேயும் எனக்கு மக்களுக்கும் இடையே இருக்கிற அந்த உறவை பற்றி நான் பேச ஆரம்பித்தேன்னா ஒரு மாதிரி எமோஷனல் ஆகிடுவேன் அப்புறம் அதை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அதனால என்னை மனசார நேசிக்கிற நம்ம மக்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் இந்த விஜய் உங்கள் விஜய் உங்களுக்கான விஜய் உங்களுக்காக மட்டுமே இருக்கிற விஜய் உங்க கூட நிக்க உங்களுக்காக நிக்க உண்மையா நிக்க உணர்வோட நிக்க உறுதியா நிக்க உங்க கூட பேச உங்களுக்காக பேச உண்மையா பேச உணர்வோட பேச உறுதியா பேச உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஜய் நான் வர சொல்லல முக்கியம் செயல் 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 தான் முக்கியம்

இது சம்பந்தமா ஒரு குட்டிகதை ஒன்று சொல்ற ஒரு நாட்டில் ஒரு ராஜா தனக்கு பக்கபலமா இருக்கிறதுக்காக கூட துணையா இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுறாரு சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகுறாங்க ஆனா அதுல ஒருத்தர் மட்டும் தான் செலக்ட் பண்ணணும் அதனால அந்த ராஜா என்ன பண்றாருன்னா ஒரு டெஸ்ட் வைக்கிறார் அந்த பத்து பேர் கையிலும் விதை நெல்லை கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு மாசம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காரு மூணு மாசம் கழிச்சு வரும்போது அதில் ஒருத்தர் ஆளு உயரத்துக்கு வளர்த்துருந்தாரு ஒருத்தர் தோல் உயரத்துக்கு வளர்த்துருந்தாரு அதில் ஒரு ஒன்பது பேரும் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறும் தொட்டியோடவே வந்தாரு என்னன்னு கேட்டதுக்கு நானும் தண்ணி ஊற்றி ஊற்றி பார்க்குறேன் உரம் வச்சு வச்சு பார்க்கறேன் வளரவே மாட்டேங்குது ராஜா என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு ராஜா அவரை கட்டி அணைச்சிக்கிட்டு இனிமே நீ தான் என்னுடைய தளபதி எல்லா அதிகாரமும் உனக்கு தான் சொன்னாரு ஏனா அந்த பத்து பேர் கையிலையும் ராஜா கொடுத்தது அவித்த விதைநல் அது முளைக்கவே முளைக்காது அந்த ஒன்பது திருட்டு பயல என்ன பண்ணியிருக்காங்கன்னா வேற விதை வாங்கி அதை வளர்த்துட்டு ராஜாவையும் மக்களையும் ஏமாத்திருக்கிறாங்க ஆனா இவர் மட்டும் உண்மையை போட்டு உடைச்சிட்டார் அதனால ஒரு நாட்டுக்கு திறமை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உண்மையும் நேர்மையும் முக்கியம் இப்போ நீங்க எல்லாரும் தான் அந்த ராஜா நீங்க தேர்ந்தெடுக்க போற அந்த தளபதி சும்மா சினிமாக்காரன் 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 அம்பேத்கர் அவர்களை தோக்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல அரசியல்வாதி காமராஜர் அவர்களை தோற்கடிச்சது இங்க விருதுநகர் பகுதியில் தோக்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல இன்னொரு அரசியல்வாதி இன்னைக்கு நம்ம நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கிற நல்ல கண்ணு ஐயாவை தோக்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல அரசியல்வாதி இப்படிப்பட்ட நல்ல நல்ல தலைவர்களை எதிர்த்து நின்று தோக்கடிக்கணும்னே அந்த எண்ணத்தை உருவாக்குனது சினிமாக்காரன் இல்ல அரசியல்வாதி அதனால எல்லா அரசியல்வாதியும் அறிவாளியும் கிடையாது எல்லா சினிமாக்காரனும் முட்டாளும் கிடையாது கான்பிடண்டா நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்